ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்காக முன்னணியில் போரிடுவதற்காக உக்ரைனுக்குள் நுழைய ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. முன்னதாக கிம் ஜாங் உன் உக்ரைனின் கர்ஸ்க் பிராந்தியத்திற்கு படைகளை அனுப்பியிருந்தார். அவர்கள் கர்ஸ்க் பிராந்தியத்தில் தீவிரமாக போரிட்டதாக ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ராணுவ நிபுணர் ஒருவர் வெளியிட்டுள்ள தகவலில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வடகொரிய மக்கள் எந்த நேரத்திலும் உக்ரைனுக்கு செல்ல தயாராக உள்ளனர். ரஷ்ய தரப்பில் இருந்து அழைப்பு வரும் வரையில் காத்திருப்பதாக அந்த நிபுணர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ரஷ்ய ராணுவ நிபுணரும் இதே கருத்தை உறுதி செய்துள்ளார். வடகொரியாவில் இருந்து மிகப்பெரிய எண்ணிக்கையில் வீரர்கள் களமிறங்க இருப்பதாகவும் இது ரஷ்யாவிற்கு வலு சேர்க்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கர்ஸ்க் பிராந்தியத்தை கைப்பற்ற வடகொரிய வீரர்களின் பங்கு மிக பெரியது என்றும் ரஷ்ய ராணுவ நிபுணர் பாராட்டியுள்ளார். ஆனால் வடகொரிய வீரர்கள் ரஷ்ய பிரதேசத்தில் மட்டுமே போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்றும் எதிர்காலத்தில் அவர்கள் ரஷ்ய மாகாண எல்லையான கர்ஸ்க், பெல்கொரோட், பிரையன்ஸ்க் பகுதிகளை பாதுகாக்க போர் சேவையை மேற்கொள்ள முடியும் என்றார். மேலும் அண்மையில் ரஷ்யாவுக்காக போராடும் போது கொல்லப்பட்ட வடகொரிய வீரர்களுக்கு கிம் ஜாங் உன் அஞ்சலி செலுத்தினார். வடகொரிய வீரர்களின் இழப்பு தாங்க முடியாத துயரம் என்றும் கிம் குறிப்பிட்டிருந்தார். மட்டுமின்றி ரஷ்யா உக்ரைன் போரின் போது ரஷ்யாவுக்காக போராடிய ஒரு பிரிவின் ராணுவ அதிகாரிகளையும் வடகொரிய தலைவர் சந்தித்தார். இந்த நிலையிலேயே அதிரடி முடிவாக மேலும் 1 லட்சம் வீரர்களை ரஷ்யாவிற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை வடகொரியா முன்னெடுத்துள்ளது. ரஷ்யாவில் இருந்து அழைப்பு வரும் வரையில் காத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.